வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவ்வாய் ஏழில் இருக்கிற ஜாதகம் பார்க்குறோம். தம்பி பேர் தினேஷ், டிப்ளமா மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சிருக்காப்படி. செந்தில்குமார் அப்பா பேர், அம்மா பேர் சங்கீதா. இவங்க வந்து மேச்சேரியில் இருக்காங்க. மேச ராசி, அதாவது மேச லக்கணம், கும்ப ராசி, பூரட்டாதி பாதம் ஒன்றுங்க. தேதி வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காரு. அதாவது செவ்வாய்க்கிழமையில பிறந்ததுனால கண்டிப்பாக செவ்வாய் அதிகமாக தாக்காது. அதனால் இதை நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஆனால் அஞ்சு ஆறு ஏழு, ஆமாம் செவ்வாய் தான் இருக்குது. ஆனால் செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கிறனால செவ்வாய் அதிகமாக இதாகாது. கிட்டத்தட்ட ஒரு பரிகார செவ்வாய் அந்த மாதிரி இதில் தான் வரும். நீங்கள் தாராளமாக இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். அதாவது ப பதினொன்று பிஎம் பிறந்திருக்கா அப்படி. பத்தொம்போது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஏழு பதினொன்று பதினோரு மணிக்கு பிற்பகலில் பிறந்திருக்கா அப்படி. தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட்டு பேங்க்கில் வந்து லோன் செக்ஷனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா அப்படி. முப்பதாயிரம் ரூபாய் சேலரி. அப்பா வந்து டெய்லர் ஷாப், அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபு. கூட பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தெல்லாம் ரெண்டு குழந்த பிறந்துருச்சு. செட்டில்டான குடும்பம் தான். ஓரளவுக்கு வந்து மிடில் கிளாஸு. பையன் வருங்க இப்படி தான் இருக்காங்க. நல்ல ஒரு லட்சணமான பையன்தான். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா நம்பர் கூட சொல்கிறேங்க, double nine four two five six three six seven five. நீங்கள் இதை தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். கொங்கு நாடார், மேச்சேரி ஊருங்க. வாழ்க வளமுடன். அனைத்து நாடார் உட்பிரிவுகளும் சம்மதம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாகட்டும்னெல்லாம் இல்லை. நீங்கள் கல்யாணம் ஆக வரைக்கும் என்னோடய சேனலில் இருந்தால் போதும். நீங்கள் வந்து என்னென்னா ஒரு ஜாதகம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நான் போடுற எந்த ஜாதகம் மிஸ் ஆகாமல் உடனுக்குடன் பார்த்துக்கலாம். நீங்கள் ஒரு ஆப்பில் போய் டேட் ஆஃப் பர்த்து டைமு போய் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அது பொருந்துதா பொருந்தலையான்னு பார்த்துட்டு என்னை உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து அதுக்குள்ள தகவல் சொல்கிறேன். திருமண அமைப்பாளர்களும் தாராளமாக எங்கிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆனால் நீங்கள் நேரடி பதிவாக இருக்கணும். இந்த ரெண்டு பேர் சேர்ந்த மூணு பேர் சேர்ந்தங்கிறதெல்லாம் கதையெல்லாம் எங்கிட்ட விடக்கூடாது. நீங்கள் நேரடி பதிவாக இருந்தால் கண்டிப்பாக நாடார் சமுதாயத்தை சொந்தங்களுக்கு நான் உதவி செய்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன். அனைத்து மாவட்ட திருமண அமைப்பாளர்களும் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஆனால் செய்கிற தொழிலில் ஒரு நேர்மை வேணும், சரிங்களா? வாழ்க வளமுடன்.